டேய், ஜெயிலுக்கே போறது உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா. எங்கடா ஓடுறீங்க? பசங்களா, ஏ பொறுக்கி பசங்களா, என் கையில மட்டும் கிடைக்கட்டும், உங்களை கொலை பண்ணிடுறேன். எங்கடா ஓடுறீங்க? டேய் மது, புடுறா அவனை.
மிலிட்டரிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை பத்தி வத்தி வச்சல்ல, எண்ணி ஒரு வாரம் டைம் தரேன். பெட்டிஷன் போடுற இந்த கட்டை விரல துண்டா கட் பண்ணி கையில கொடுத்துருவேன்.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க சாமி. அப்படி அந்த இன்ஸ்பெக்டர் உங்க விரல வெட்டிட்டாருன்னு வைங்க, அந்த ஆளுக்கு ஒரு கையிலன்னு வச்சுக்கோங்க.
அந்த ஆள் கை போறது ரெண்டாவது ஓய், நேக்கு முதல்ல விரல் போயிடுமே.
அஞ்சு விரலுக்கெல்லாம் ஒண்ணு போனா போது விடுங்க. சரி சாமி, அப்புறமா பாப்போம்.
அப்புறம் இப்போ விரல் போறதுக்கு அப்புறமா?
ஆமாங்க.
ஐயோ வேண்டாண்ணா, சின்ன பசங்க தானே.
ஏழு சின்ன பசங்க, நேக்காவா ஜென்ம சத்ரு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விடுறதுல பேசாம இரு.
ஐயோ வேண்டாண்ணா.
நீ பேசாம இரு, பேசாம இரு.
Ice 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 fruit ice fruit ice fruit ice fruit ice fruit. அம்மா அம்மா, கொலை கொலை, போலீஸ் போலீஸ் போலீஸ், ஐயோ கொலை, போலீஸ் போலீஸ்.
ஏதோ சின்ன பையன் விவரம் தெரியாம விளையாட்டுத்தனமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். அதுக்கு போய் இப்படி கண்ணம் பழுக்கிற மாதிரி அடிச்சா என்ன அர்த்தம்?
இதுல ஐம்பத்தோரு ரூபாய் இருக்கு, இதுல நூத்தோரு ரூபாய் இருக்கு. பையன் கிண்டல் பண்ணா கோவப்பட்டு அடிச்சுட்டேன். அபராத தொகை எவ்வளவு சொல்லுங்க, கட்டிட்டு போயிடுறேன்.
என்ன அர்த்தம் எல்லாம் பேசுற? அடிச்சா ஐம்பத்தோரு ரூபா தான் அபராதம்னா நான் ஊர்ல பெரிய மனுஷன். நாளைக்கு என்ன கூட ஒருத்தர் ஒரு அரை அரைஞ்சிட்டு ஐம்பத்தோரு ரூபா கொடுத்தான்னா வாங்கிக்க முடியுமா?
நீங்க பரவாயில்லைங்க, எனக்கு இந்த ஊரே எதிர்ப்பு. எவனாவது கடனை வாங்கியாவது என்ன சாத்தி போடுவானுங்க.
அதை விடுங்க, அடிபட்ட பையனோட அப்பா என்ன சொல்றாருன்னு கேட்போம். ஏப்பா மன்னிச்சு விட்டுறியா இல்ல ஏதாவது அபராதம் வாங்கிக்கிறியா?
இத பாருங்க, என் பையனுக்கு ஒரு கண்ணை வீங்கிருக்கு. வேணும்னா ஐயரை இன்னொரு அரை அரைஞ்சிக்க சொல்லுங்க. பத்தலைன்னா என் கணத்துல சப்பு சப்புன்னு நாலு அரை அரைஞ்சிக்க சொல்லுங்க. ஆனா எனக்கு ஐஸ் ஃப்ரூட்னா என்ன, ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா இவருக்கு ஏன் கோவம் வருது? இதுல ஏதோ மர்மம் அடங்கியிருக்கு. அந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சாகணுங்க.
நல்லா கேட்டப்பா ஒரு கேள்வி. எனக்கு கூட இந்த ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு உள்ளூர ஒரு ஆசை இருந்துட்டே இருக்கு.
ஏன் எனக்கு மட்டும் இல்லையா?
எங்க
நமக்கும் கூட தான்.
உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஊர் ஜனங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க. உண்டா இல்லையா? அதை இன்னைக்கு தெரிஞ்சாகணும், விடக்கூடாது.
கொஞ்சம் இருங்க. நீங்க இவ்வளவு தூரம் ஆசைப்படும் போது ஐயர் என்ன மாட்டேன்னா சொல்ல போறாரு? என்ன சுவாமி, ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா என்ன? தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டுன்னு அவுத்துருங்க பாக்கலாம்.
ஏப்பா கொஞ்சம் தனியா வர்றியா? உங்ககிட்ட மட்டும் ரகசியமா சொல்லிடுறேன்.
ஆஹா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் முழுதுன்னா.
சரி சொல்றேன்.
சொல்லுங்க சாமி.
ஒரு நாள் நல்ல உச்சி வெயில் நேரம், நான் மெதுவா ஆத்துக்குள்ள நுழைஞ்சேன். குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தா, பட்டு மாத்திரம் தனியா இருந்தா. சுத்தி வர பாத்துட்டு மெதுவா வாசக்கதவை தாழ்பால் போட்டேன்.
பட்டு பட்டு,
ம் ம்
வெளியே போயிட்டு வரச்ச நோக்கு ஏதாவது வாங்கணும்னு தோணுது. கையில காசு இல்ல, ஒரு ரூபாய் தான் இருந்தது. அதனால தான் ஐஸ் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்ல பெரியம்மா, இதையாவது வாங்கிட்டு வந்தேளே.
இந்தா ஒரு சின்ன கடிக்கடி பார்க்கலாம்.
ம்ஹும். நீங்க ஃபர்ஸ்ட் கடிச்சிட்டு கொடுங்க.
இல்லம்மா, நீ தான் முதல்ல கடிக்கணும்.
ம்ஹும். நீங்க ஃபர்ஸ்ட் கடிச்சிட்டு கொடுங்கண்ணா.
சரி, ஆளுக்கு பாதி பாதி கடிச்சுக்கலாமா? இந்தா குன்னிடு, என்னை கேட்டல பாரு.
ம் ம் ஆ
ஆ சொல்லு, ஆ சொல்லுமா, ஆ சொல்லு.
ம்.
இவ்வளவுதாங்க நடந்தது. ஊர்ல அவ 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 சம்சாரத்துக்கு பூ குடுக்கற குடுக்குறா, புடவை குடுக்கற குடுக்குறா, அல்வா குடுக்கற குடுக்குறா, நீ எதுதான் குடுக்கற குடுத்துட்டே இருக்கா.
ஏதோ என் ஆத்துக்காரர் அவர் சக்திக்கு உட்பட்டதா ஒரு சின்ன சேமியா ஐஸ் ஃப்ரூட் வாங்கி கொடுத்தார். இது ஒரு தப்பா? இத இந்த குழந்தைகள் எல்லாம் பார்த்துட்டு போய் எங்க ஆத்துக்காரர் ice fruit Iyer ice fruit ஐயர்னு கூப்பிட்டு மானத்தை கெடுக்கிறாளே.
இவ்வளவுதானா?